அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா நான் பிஎம்டி மீடியாலேருந்து பேசுகிறோம்ண்ணே, யூடியூப் சேனல்லேருந்து.
ஆ ஆ சொல்லுங்க.
அண்ணா அ நேத்தே கால் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமா
இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு வந்து தேவர் அரசாணை விஷயத்துல வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை, இதை பத்தி பேசவோ இல்லை வேற எதுவும் கு- அ, அதிகாரங்கள் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்குது.
ஆமா.
இது இப்போ அடுத்த கட்டமா உச்ச நீதிமன்றத்துல எந்த மாதிரி போகும்ண்ணே?
இப்ப இவங்க என்ன சொல்றாங்கடா வந்து இவங்க வந்து எல்லாரும் ஒரே கேட்டகரியில தேவன் கொண்டாட சொல்றாங்க.
ஆ. யாருண்ணே?
நம்ம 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 கேட்கிற பிரேயர் பிரேயர் பிரேயர்.
ஆமா, ஆமா, ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஜாதி வாரி கணக்கை நான் இது வரைக்கும் நடத்தல நடத்தல ஜாதி வாரி கணக்கு நடத்தாம இது நடத்த முடியாது, கொண்டாட முடியாது, அதனால செயல்படுத்த முடியாது, இது இது வந்து மத்திய அரசு கையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ஆ. அ, அ, ம், ம். ஆ. சரிண்ணே, சரிண்ணே. ஏன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குதாண்ணே?
ஏங்க இப்ப தேவேந்திர அறிவிச்சாங்க, இதுக்கு என்ன என்ன சம்மந்தம் இருந்துச்சு?
ஆ, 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 ஆ.
தேவேந்திர வளம்னு அறிவிச்சாங்கன்னா இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்புறம் வன்னியர் அறிவிக்கலையா?
ஆமா. அ அதுண்ணே அதுண்ணே உங்களுக்கு வந்து இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இவங்க பரிந்துரை பண்ணி தானே மத்திய அரசுக்கு கொடுத்து, மத்திய அரசு தானே வந்து நாடாளுமன்ற தீர்மானம்.
அதுக்கு ஏங்க மத்திய அரசு என்னங்க, நீ தானடா ஒரு ஜீவோ போட்ட, ஜீவோ போட்ட தொண்ணூத்தஞ்சு ஆறு போட்ட, நீ தானே போட்ட, நீ போட்ட ஆர்டரை நடைமுறைப்படுத்து.
ம், ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. ம், ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் என்ன சொல்றேன், நாங்க பிசியா இருக்கோம், எம்பிசியா இருக்கோம், டிஎன்சியா இருக்கோம், அது பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
எங்களை ஒரு கேட்டகரியில கொண்டு வா, நாங்க அதான் கேட்கிறோம்.
அ, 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 அ.
ஒரே ஒரு கேட்டகரியில கொண்டு வரணும், அவ்வளவுதான்.
ம். ஒருவேளை இவங்க வந்து மத்திய அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னா கூட, அ நாங்க வந்து இத குடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்கிறோம்.
ம்
அ அந்த விரைவில் நாங்க இத தீர்மானம் நிறைவேற்றி நாங்க வந்து மத்திய அரசுக்கு அனுப்ப போறோம்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ம்
குடுக்கறதுக்கு இவங்க விருப்பமா இருந்துச்சுன்னா தமிழ்நாடு அரசு. ஆனா அப்படி சொல்லலல்ல.
அது அப்படி சொல்ல மாட்டேங்கிட்டாங்க, சொல்ல மாட்டேங்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் ஜாதி வாரி கணக்கு நடப்புறது சொல்லி உனக்கு அரசாங்கத்துக்கு நாங்க வந்து தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாம இந்த கேஸ்ல கோத்து விடுறாங்க கோத்து விடுறாங்க.
அ அது ஆ. ஆ, ஆ. ஓ, ஓ! இந்த கேஸ்ல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்ப கொண்டு வராங்க. அத இதுல கொண்டு வர வேண்டிய தேவையே இல்ல. அப்படிதானே?
பீகார்ல எடுத்திருக்காங்கல்லங்க எடுத்திருக்காங்கல்லங்க.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அவன் அவன் என்ன சொல்றேன், இந்தியா லெவலில் எடுக்கிறோம்னா அந்த அதிகாரம் அவங்ககிட்டே தான் இருக்கு அப்படின்னு இந்த வழக்கு சம்மந்தம் இல்லாம ட்ராக் பண்ணி போறாங்க இவங்க, போறாங்க போறாங்க.
ஆ, ஆ. சரிண்ணே. இத வந்து இப்போ உச்ச நீதிமன்றத்துல இப்போ ம என்ன அது என்ன உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
உச்ச நீதிமன்றம் கண்டிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் இவனையும் பிடிச்சி கட்டி ஏறி காதப்பாங்க கேட்பாங்க.
அ, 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 அ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல போட்டது இது வரைக்கும் என்ன எடுத்து என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துன்னு கேட்பாங்க கேட்பாங்க.
சரி, சரி, சரி. ஆனா நமக்கு உயர் நீதிமன்றத்துல சொல்லும்போது இது வந்து அரசோட கொள்கை முடிவு, அதுல நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்லிருச்சுலண்ணே. அது மாதிரி உச்ச நீதிமன்றம் எதுவும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது அப்படி சொல்லவே மாட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
அவங்க டீட்டெயிலாக கேட்பாங்க. கமிஷன் இருக்காங்கல்ல, இதுக்குன்னு ஒரு கமிஷன் அமைச்சாங்க அமைச்சாங்க.
அ சரிண்ணே, சரிண்ணே.
இப்போ எப்படி வன்னியர் உடவைக்கு மாதிரி ஒரு கமிஷன் அமைச்சாங்க அமைச்சாங்க.
சரிண்ணே, ச சரிண்ணே.
அது மாதிரி நம்ம எந்த தேவர் அணைக்கும் ஒரு அரசாணை ஒரு ஒரு கமிஷன் கமிஷன் அமைச்சாங்க. மூணு கமிஷன் அமைச்சு அமைச்சாங்க.
சரிண்ணே. சரிண்ணே.
அந்த ரிப்போர்ட் கேட்பாங்கல்ல, அந்த கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்கணும்ல.
ஆமா, ஆமா.
அப்புறம் எதுக்கு பேக்வேர்டு கமிஷன் ஒன்று எதுக்கு இருக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
இப்போ முஸ்லீமுக்கு எப்படி மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தாங்க,
ஆ, ஆ, அ. அதுல கூட இப்ப இடையில கூட டிஎன்டில வந்து இப்போ நீங்க வந்து ம- இந்து மதத்திலிருந்து முஸ்லீம் மதத்துக்கு மானிங் மாறுனீங்கன்னா, அதுல முஸ்லீம் மதத்துல வந்து ஒரு ஏழு பிரிவுகள் இருக்கு.
சாதி வா
அதுல நீங்க எதனாலும் சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கூட ஒரு அரசாணை இப்போ இடையில கூட வெளியிட்டாங்க. இத கடந்த மார்ச் மாசத்துல.
நான் என்ன சொல்றேன், சாதி வாரி கணப்பே நடத்தல இல்ல. நீ எப்படி வந்து வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் இடஒதுக்கீடு கொடுத்த?
ஆமா, ஆமா. ம், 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 ம்.
புரியுதா இல்லையா உங்களுக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
நீயே சொல்ற என்கிட்ட பொருளாதாரமா எக்கனாமிக் எதுவுமே என்கிட்ட என்கிட்ட லெவல் இல்லைன்னு நீயே வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒத்துக்கிட்ட ஒத்துக்கிட்ட.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
அப்புறம் எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்த?
கண்டிப்பா, கண்டிப்பா.
பிசிஎம்முக்கும் எம்பிசியில எப்படி கொடுத்த?
ம், ம். அது குடுத்தது தப்புதாம்ண்ணே. அது குடுத்தது தப்புன்னு தானே நம்ம போராடி அத வந்து ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறோம்.
ஸ்டேல ரத்தாயிரி போச்சு. அது ஸ்டேலாம் கிடையாது.
ரத்தாயிருச்சு. ஆமா, ரத்தாயிருச்சு.
நானா நான் அதுல ஒரு வக்கீல், எனக்கு தெரியாதா?
அ கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
இது கண்டிப்பா இது இதுல இதனால அந்த பிசிஎம் வருதுல மூன்றரை பெர்சன்ட் அது காலியாயிரும்.
ஆமா, ஆமா. சரி, சரிங்கண்ணே. அண்ணே அப்புறம்ண்ணே இத வந்து இப்ப மத்திய அரசு நெனச்சா குடுக்கலாம்லண்ணே?
அடுத்து
இப்ப இப்போ இவங்க சொன்னாலும் மத்திய அரசு நெனச்சா ஒரு ஆர்டர் போட்டு குடுத்துரும்.
மத்திய அரசு நினைச்சாங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க.
ஆமா. அவ அப்ப அவங்களுக்கும் நம்ம வந்து எந்த கோரிக்கைகளுமே வைக்கல. பொதுவான நம்ம சமுதாயத்துல உள்ள அமைப்புகள் நெறைய அமைப்புகள் வந்து இன்னும் அத பத்தி விழிப்புணர்வு இல்லாம மக்கள்ட்ட கொண்டு போகாம இருக்கிறாங்கல்லண்ணே.
இப்பதானே தெரியுது, இப்பதான் தெரியுது.
ஆமா, ஆமா.
ஏங்க இப்ப தானங்க இந்த சமூகம் வந்து கோர்ட்டுக்கே போய் ஏறுது.
அ. கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. இப்ப நீங்க போய் வழக்கு தொடுத்ததுக்கு அப்புறம் தான் நெறைய மக்களுக்கு வந்து விழிப்புணர்வே வந்துகிட்டு இருக்குது.
என்னண்டு
ஆ தேவர் அரசாணைங்கிற ஒண்ணு இருக்குங்கிறதே அவங்களுக்கு அப்படிதான் இருக்கு. இவ்வளவு நாள் நம்ம தானே தேவமாரு அப்படின்னு நெனச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க தேவர் படம் வைக்கலாம்னு சொல்லி நான் தானங்க ஆர்டர் வாங்கி கொடுத்தேன்.
ஆமா, ஆமா. ஆமாண்ணே, ஆமாண்ணே.
தேவர் படம் வைக்கலாம், எங்கேனாலும் வைக்கலாம், அரசு அலுவலகத்துல நான் தானே கண்டபடி போட்டு வாங்கி கொடுத்தேன் அன்னைக்கு.
கண்டிப்பா, கண்
இது அதுக்கடுத்து வன்னியர் இட வைக்கிறதுக்கு நான் நானும் கணேசன் தானே ரிட்டே ஃபர்ஸ்ட் ஃபைல் பண்ணோம். ஆ அப்புறம் தானே விஜயகுமார்லாம் வந்தார்.
ஆமா, ஆமா, ஆமாண்ணே. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
நாங்கள் உள்ள இது வரைக்கும் யார்ட்டையும் காசு வாங்கல யார்ட்டையும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க உங்களோட தனிப்பட்ட முயற்சினால தான் இதுவரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இல்லண்ணே என்ன ப சொல்றேன்னா, இப்ப நம்ம அரசாங்கத்துக்கு அழுத்தம் குடுக்குறதுக்கு நம்ம சமுதாயத்துல உள்ள அமைப்புகள் வந்து முன் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறேன்.
அது வருத்தமாக தான் இருக்கு.
அ, அ.
இங்க ஒற்றுமையா இருக்கிறது இருந்தாதான் எங்களுக்கு நல்லது.
கண்டிப்பா. அதாவதுண்ணே தனித்தனி அமைப்புகளா இருந்தாலும், அவங்கவங்களுக்கு தகுந்த அ ஒரு நடைமுறைகளை பின்பற்றி அரசாங்கத்துக்கு அழுத்தம் குடுத்துக்கிட்டே இருந்தா
ஏங்க அரசாங்கத்துக்கு டெல்டா மாவட்டம் தென் மாவட்டம் ஃபுல்லா இடத்துல இருக்கிற இடத்துல பூரா ஆர்ப்பாட்டத்தை கொடுத்தா இந்த அந்த அந்த கவுண்டரை வித்ரா பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. இத வந்து இவங்க ம அட்லீஸ்ட் ஒரு மனு கூட குடுக்க மாட்டேங்கிறாங்களேம்மா. இவங்க வந்து ஆர்ப்பாட்டம் குடுக்க வேண்டாம். ஒவ்வொரு அமைப்பு சார்பா ஒரு இடத்துல போய் ஒரு மனு கூட குடுக்க மாட்டேங்கிறாங்களேண்ணே.
ம்
அதாண்ணே வருத்தமா இருக்குது.
இவங்களுக்கு திமுக காரன்ட்ட போய் இருந்து மண்ணின்னு அல்லனு இல்லை களவாண்டனும் கொள்ளடிக்கணும். வேற என்ன இருக்கு? அதிமுக வேற என்ன இருக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
ஏற்கனவே போய் இருந்த கொதை கொண்டு போய் சசிகலா டிடிவிலாம் கொண்டு போய் எடப்பாடி கொடுத்தாங்க.
கண்டிப்பா.
நீ சபரி சட்டை கொடுத்து வச்சிருக்காங்க. வேற என்ன இருக்கு?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாண்ணே. இப்போ அ நமக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல இந்த தேவர் அரசாணைய பத்தின வழக்கு வந்து என்னைக்குண்ணே விசாரணைக்கு வருது அடுத்து?
ஒன்பது ஒன்பது
ஒன்பது ஒன்பது வருது. அன்னைக்கு வந்து தெரிஞ்சிரும்.
ஆமா
அப்படிதானே இந்த பதில் மனுவுக்கு உச்சநீதிம
அன்னைக்கு. ஆமா அன்னைக்கு மேக்சிமம் ரொம்ப நேரம் ஓடும்.
சரிண்ணே, சரிண்ணே.
நான் இருப்பேன் அன்னைக்கு அங்கே இருப்பேன்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணே.
ம்.
சரிங்கண்ணே. நான் இப்போ அ கடைசியா இப்போ நீங்க வந்து இப்போ நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுனா வந்து இத இது ப- பண்ணலாம்னு நினைக்கிறீங்கண்ணே? அரசாங்கத்துக்கு அழுத்தம் குடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்.
ஆ அதான் எந்த மாரி குடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
நீங்க போட்ட அரசாணை அமல்படுத்து.
ஆ அது இல்லண்ணே. அத ஆர்ப்பாட்டமா பண்ணலாமா? இல்ல மனு குடுக்கலாமா? இல்ல எந்த மாரி பண்ணலாம்?
அது மக் மக்களை அவங்க வந்து நம்ம வந்து தவறாவதில்லை, அவங்களுக்கு எப்படி விருப்பம் இருப்போ அந்த மெத்தடில் அவங்க பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே, ஓகே, ஓகேண்ணே. அது குடுக்குறது நல்லதுதான்னு நினைக்கிறீங்க. அப்படிதானே?
ஆமா, ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து போக முடியல, லெட்ரு போக முடியல.
ஆமா, ஆமா, ஆமா. அதாவதுண்ணே ஒரு சில இங்க நம்ம சமுதாயத்துல உள்ள கூமுட்டைகளே ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அ இப்போ இந்த வழக்கு நிலுவையில இருக்கு.
ம்.
இந்த நேரத்துல தமிழக அரசுக்கு பதில் மனு கேட்டிருக்க நேரத்துல வந்து, அ இது சம்பந்தமா நம்ம போராட்டமோ, இல்ல மனுவோ குடுத்தா வந்து அ அ
நீ ஏன் அப்படி, நீங்க எதுக்கு தட்டி கழிக்கிற?
அ, அ, அ. இல்ல இந்த நேரத்துல நம்ம போய் குடுத்தா வந்து அ அரசாங்கம் வந்து நமக்கு எதிரா குடுத்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கூமுட்டைகள் பேசுது.
டேய் குடுத்தால குடுத்தால
அ, அ, அ.
இந்தாதான் குடுத்தால, அப்புறம் என்ன குடுத்தால
அ அப்ப இனிமேலாவது இப்ப குடுக்கலாம்ல அவங்க என்ன?
கொடுக்கலாம் கொடுக்கலாம் டயர் இருக்குல்ல நமக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னும் இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல.
ஓ இல்லண்ணே, இப்ப நம்ம எ எ தமிழக அரசு வந்து பதில் மனு குடுத்துருச்சு. இப்ப திரும்ப நம்ம தமிழக அரசுக்கு அழுத்தம் குடுத்து இத வந்து மாத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம். ஆ மாத்தலாம், கவுண்டர் மாத்தலாம்
மாத்தலாம். அப்படித்தானே? அதுக்கு நம்ம அழுத்தம் குடுக்கணும்.
மாத்தலாம்.
போதிய அளவு அழுத்தம் குடுக்கணும்.
ஆமா கொடுக்கணும்.
சரிண்ணே, சரிண்ணே. சரிண்ணே நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட இத கொண்டு போறோம்.
ஓகே.
மீடியாவா நாங்க வந்து இத மக்கள்கிட்ட கொண்டு போயி, அ இத எந்த அளவுக்கு இது பண்ணணுமோ அத நம்ம இது பண்றோம்.
ம்.
இப்ப நீங்க இப்ப பே பேசின விளக்கத்த நம்ம YouTubeல போடலாமாண்ணே?
ஆ
நே மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
போட்டுக்குங்க. அப்புறம்
ஓகேண்ணே, ஓகே. நீங்க ஏதாவது மக்களுக்கு சொல்றதுக்கு விருப்பப்படுறீங்களா? நம்ம தேவர் சமுதாய மக்களுக்கு சொல்றதுக்கு விருப்பப்படுறீங்களா?
எல்லாரும் ஒன்றா இருந்தா நல்லது, அவ்வளோ.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணே.
மூணா பிரிவு பிரிவு இல்லாம ஒன்றா இருக்கணும்.
சரிங்கண்ணே.
ஆ நம்ம ஒன்றா இருந்தா நமக்கு நல்லது.
சரிண்ணே. இன்னொன்னு இன்னொரு விஷயம் என்னன்னாண்ணே, இப்ப நம்ம த ஒரே பிரிவாயிட்டா நம்மளோட அடையாளங்கள் மறைஞ்சு போயிரும். கள்ளர், மறவர், அகமுடையார்ங்கிற அடையாளம்.
ஏங்க அது எப்படிங்க அடையாளம், அது எப்படிங்க மறையும்? இப்போ மேலூர்ல நாலு கள்ளர் இருக்காங்க.
அ, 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 அ. ம், ம்.
வெள்ளலூர் கள்ளர், மல்லாவட்ட கள்ளர், மேலூர் கள்ளர்னு இருக்காங்க.
ம், ம், ம்.
மறவூர்ல இப்போ நான் கல்யாணம் இருக்குது மறவர் வீட்டில்.
ம், ம், ம்.
உங்களுக்கு தெரியாதா? கொண்டைய மூட்டம் கடா அது எப்படி மறையும்? ஓ அது எப்படி நீ சேலை நீ சாப்பிட்றத நீ மாத்திடுவீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீ சாமி கும்பிட்ற மெத்த மெத்தடை மாத்திடுவியா?
அது மாத்த மாட்டோம். கண்டிப்பா மாத்த மாட்டோம்.
என்னங்க
இல்லண்ணே கண்டிப்பா மாத்த மாட்டோம்ண்ணே. அவங்கவங்களுக்குன்னு உள்ளத வந்து அவங்கவங்க நம்ம கடைபிடிச்சுக்கிட்டு தான் இருப்போம். ம்.
ஏங்க nadar ஏழு பேர் ஏழு இருக்கா, பனையேறி nadar என்ன nadar இருக்கேன், அவன் மாதிரி தானே கடைபிடிக்கிறாங்க.
ம்.
அது மாறிட்டானா?
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல, இல்ல.
ஆ இந்த ப பள்ளர்ல வந்து அவங்கவுங்க மெத்தட் தானே பண்றாங்க.
இல்லண்ணே. ஆமா, ஆமாண்ணே, ஆமாண்ணே.
அது எப்படி மாறும்?
அது மாறாது. இல்ல, இல்லண்ணே.
அடையாளம் எப்படி மாறும்?
அது ஒரு சில புரிதல் இல்லாதவங்க வந்து அந்த மாரி சொல்றாங்க. <tsk> எங்களுக்கு மாறிரும் அப்படின்னு.
இப்போ நான் சொல்றேன், இப்போ நான் ஐயனார் கோயில் சாமி கும்பிட்றேன், நீங்க என்ன சாமி கும்பிட்றீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம். ஆ, ஆ. கண்டிப்பா.
அது எப்படி மாறும்?
நாங் நாங்க வந்து இப்ப இங்க வந்து நம்ம இங்க ஐயனார கும்பிடுவோம்.
அது எப்படி மாறும்?
இங்கேயும் ஐயனார் தான். அவரு வேற ஒரு பேர்ல இருப்பாரு. அவ்வளோதான்.
ஆமா அவ்வளவுதானே.
அ ஆமா.
அது எப்படி மாறும்?
மாறாது. கண்டிப்பா மாறாது.
மாறாது.
வழிபாடு எப்படி இப்போ அழகர் உள்ள தேர் இழுக்கிறது, தேர்தல்னு இருக்க போறாங்க. யாருக்கு வரிவட்டம் முதல் அவனுக்கு தானே கட்டுவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
புதுசாக இன்னொருத்தர் கட்டிடுவாங்களா?
அது பண்ண மாட்டாய்ங்க.
இப்போ தே தேவர் இப்போ இப்போ தேவர் சமயம் போகிறோம், அந்த அம்மா இருக்குல்ல, மீனாமா தானே பார்க்கும், வேற ஆளை பத்து ரூபாய்ங்க,
ம். ஆமா. இல்ல பாக்க மாட்டாங்க, பாக்க மாட்டாங்க.
அது எப்படி மாறும்?
அ அது கண்டிப்பா மாறாதுண்ணே. அதே அ அதே மாரிண்ணே இப்போ அ நமக்கு ஜாதி சான்றிதழ்னு வந்துச்சுன்னா, இப்போ தேவர்ன்னு போட்டு மறவர்ன்னு போடுவாங்களா? இல்ல வெறும் தேவர்ன்னு மட்டும் போடுவாங்களாண்ணே?
அதுவே இப்போ அவங்க அது அது அப்போ அதைத்தே இப்போ நம்ம ஆர்கியூமெண்ட்ல சொல்ல போகிறோம். என்ன சொல்றோம்டா, எங்களை கொண்டாந்து ஒரு கிளாஸுக்குள்ள கொண்டு வந்துரு கொண்டு வந்துரு.
ஆ, ஆ. சரிண்ணே, சரிண்ணே.
இப்போ ஒன்றுமே கிடையாதுங்க.
ம், ம்.
ஒரு நல்ல விஷயம் எடுத்துக்கோங்க.
ம், ம்.
நீங்கள் வந்து மதுரை ஒரு நாலு மாவட்டத்தில் தாங்க உங்களுக்கு வந்து உட்பிரிவு.
சரிண்ணே, சரிண்ணே.
நீங்கள் வேற பக்கம்லாம் போனால் உங்களை என்ன ஆளுன்னு சொல்லுவாங்க,
எல்லா பக்கமுமே தேவமாறன் தானே சொல்லுவாங்க.
தேவன் போடுவாங்க.
இல்லண்ணே, நம்மளே இப்ப மதுரை மாவட்டத்துல இருக்கவங்களே, அங்க ம- அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் அ தன்னை வந்து கள்ளர் அப்படி நாங்க இந்த பிரிவு, அந்த பிரிவுன்னு சொல்றான். வெளியில போனா இப்ப சென்னைக்கோ எங்கேயோ போனா நான் தேவமாறன் தானே சொல்றான்.
போய் பாண்டிச்சேரியில பாருங்க, எங்க தேவனே செஞ்சு கொடுப்பேன். கேரளாவில் பாருங்க, தேவனே செஞ்சு கொடுப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
அதை அப்புறம் அங்கே மட்டும் எப்படி போக போகுது?
ஆ இல்லண்ணே, அது அது ஓகே. இப்ப நம்ம பேச்சு வழக்குல இருக்குது ஓகே. ஜ சர்டிபிகேட்ல நம்ம வந்து என்னன்னு சொல்லி கேட்க போறோம்ண்ணே. நமக்கு இதுல எப்படின்னா
நமக்கு என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க கிளாசிஃபிகேஷன் அப்படியே கூட இருக்கட்டும்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
ஆனால் அந்த தேவன்னு ஒரு ஒரு படத்துக்குள்ள வரணும், அவ்வளோதான்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணே.
ஆ நான் சொல்ல புரியுதே இல்லை உங்களுக்கு?
ஓகேண்ணே. ஓ! புரியுதுண்ணே, புரியுதுண்ணே.
ஆ
புரியுது, புரியுது.
நான் என்ன சொல்றேன், கிளாசிஃபிகேஷன் இருக்குல்ல இருக்குல்ல இப்போ முஸ்லிம் தாலுகான என்ன கொடுப்பாங்க?
ஆமா, ஆமா. அங்க உள்ள கள்ளர்களுக்கு மட்டும் கள்ளர்ன்னு குடுப்பாங்க.
இல்லை என்ன சர்டிஃபிகேட்டு?
அங்க க டிஎன்டி அந்த மாரி வரும்ண்ணே.
எம்பிசி டிஎன்டின்னு வரும் முதுகுளத்தூர்.
ஆ எம்பிசி, டிஎன்டின்னு வரும்.
அப்போ அவங்க வந்து கெஜெட்லேயே போட்டு வச்சிருக்காங்க, இந்த இந்த ஊர்ல அந்த இது வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அந்த ஊர்ல தேவன்னு வந்தாலே இந்த சர்டிஃபிகேட் கொடுப்பேன்.
ஆ, ஆ.
மேலூர்ல நீ கல்லன்னு சொன்னா பிசிஎம் கொடுப்பாங்க, உனக்கு எம்பிசி கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் ஏன் மாறப்போகுதுன்னு கேட்குறேன்.
அது மாறாது.
அப்புறம் அவங்களுக்கு இந்த பயம் கேட்குறேன்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே.
சரி தம்பி, வேற ஒன்றும் இல்லைல்ல?
வேற ஒண்ணும் இல்லண்ணே, வேற ஒண்ணும் இல்லண்ணே.
வேற என்ன கூப்பிடுங்க.
ஆ சரிண்ணே. கண்டிப்பா கூப்பிடுறேண்ணே.
ம்.
ஆ ஓகேண்ணே.